பெங்களூர், மைசூர் தமிழர்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடம். நான் கூட மைசூர்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். நிறைய ஐடி கம்பெனியில் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் போய் வேலை பார்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த காவேரி பிரச்சனை தமிழர்களை அடித்து விரட்டுற அளவுக்கு மோசமான நிலைமைக்கெல்லாம் போனது எனக்கு தெரியும். பெங்களூர், அதாவது கர்நாடக மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து பிற மொழி படங்கள் வந்து டப் பண்ணி போட மாட்டாங்க, அப்படியே தான் போடுவாங்க.
இது அந்த ஊரில் இருக்கும் என் குடும்பம். அதனால தான் அவர் இங்கே வந்திருக்காரு.
தமிழ் படங்களும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. தமிழ் படங்கள் ரொம்ப வருஷமாக வந்து மொழியாக்கம் செய்யாமல் தான், அதாவது அந்த மொழியில் தம் மொழியாக்கம் செய்யணும்.
அதனால தான் நான் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பித்தேன். அதுல தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷை.
இப்போ தமிழ் படம்னா கன்னடத்தில் மொழிபெயர்ப்பு பண்ணணும், அப்படி செய்ய மாட்டாங்க.
அதனால நீங்களும் அதில் முற்படுவீர்கள்.
அப்படி தான் அப்படியே தான் போடுவாங்க தமிழ் படத்தை. மொழிபெயர்ப்பு பண்ணாதான் நிறைய பேர் பார்க்க முடியும். இப்போ நம்ம எவ்வளோ தெலுங்கு படம் பார்க்குறோம், ஹிந்தி படம், ஆங்கில படங்கள்லாம் பார்க்குறோம். அது மொழிபெயர்ப்பாக இருக்கிறனால தான் நிறைய பேரால் பார்க்க முடியுது. இல்லாட்டி எல்லாருக்கிட்டையும் போய் சேராது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து டப் பண்ண விட மாட்டாங்க, அப்படியே தான் போடணும்னு சொல்லுவாங்க. இப்போ கொஞ்சம் மாறி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற கன்னட படங்கள் நமக்கு நம்ம தமிழில் பார்த்துட்ருக்கோம். அதனால அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு ஒத்துழைப்பாக போயிருக்காங்க. சித்தா பட ப்ரமோஷனுக்காக சித்தார்த்து பெங்களூர் போயிருந்தப்ப அவர் இருந்த இடத்துலயே அடியாளுக்கு மாதிரி நிறைய பேர் கிளம்பி வந்துட்டாங்க. ஒரு ஒரு வித பயமுறுத்தலை கொடுத்தாங்க, அவரை விரட்டினாங்க. அப்போ வந்து கன்னட திரையுலகத்தை சார்ந்தவங்க எல்லாரும் சித்தார்த்திட்ட மன்னிப்பு கேட்டாங்க. கமலஹாசன் அவர்கள் வந்து ஒரு படம் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க, ஒரு கூட்டு முயற்சி, நிறைய பணம் போடுறாங்க. அப்போ அந்த படம் சார்ந்த விஷயங்களை தான் பேசணும். முடிஞ்சால் பேச நம்மளால் முடியும். இல்லை நம்மளோட இப்போ நான் ஒரு டாபிக் எடுத்துகிட்டு எங்கெங்கேயோ சுற்றுவேன். என் மக பார்த்துட்டு என்னை திட்டுவா, நீ ஒரு டாபிக் எடுத்தால் அந்த டாப்பிக்கில் பேசாத விட்டு வேற எங்கிட்ட சுற்றாத அப்படின்பா. அது என்னோட இயல்பாயிருச்சு. ஆனால் கமலஹாசன் அவர்கள் அப்படி இருக்கக்கூடாது. இந்த படத்தை மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணும், எல்லா மாநிலத்துக்கும் கொண்டு போகணும் அப்படி முடிவு பண்ணால் அது கரெக்டாக வேலை பார்க்கணும். இப்போ பொன்னியின் செல்வனுக்கு போனாங்கன்னா அந்த கேரக்டரை பற்றியே தான் பேசிகிட்டு இருந்தாங்க, வேறு எதுவுமே பேசலை. அதே மாதிரி தான் இருக்கணும். அந்த மாதிரி வள வள கொல கொலன்னு வாயில் வர்றதெல்லாம் பேச ஆரம்பிச்சோம்னா அது பிரச்சனை இல்லை முடியும். நம்ம சும்மா ஒரு நாலு பேர் உட்காந்துருக்கிற அறையில் என்ன வேணால் பேசிக்கலாம். ஆனால் பொது வெளியில் மைக்கு முன்னாடி வந்து நிற்கும்போது ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் யார் மனசை புண்படுத்தாமையும் பேச தெரிஞ்சுக்கணும். பேசின பின்னாடி மன்னிப்பு கேட்குறது கௌரவ பிரச்சனை ஆயிடுது. அதுக்கு பேசாமே இருந்திருக்கலாம்ல. பே தப்பாக ஒன்று சொல்லிட்டோம்னா அது கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். நான் திரும்ப சொல்கிறேன், மற்ற மொழிக்காரங்க அவங்களோட த மொழி பற்றி நம்ம மதிக்கணும்.
அந்த ஊரில் இருக்கும் என் குடும்பம். அதனால தான் அவர் இங்கே வந்திருக்காரு. அதனால தான் நான் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பித்தேன். அதுல தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷையும். அதனால நீங்களும் அதில் முற்படுவீர்கள். They are confusing the issue. I think uh, what I said was said out of love and with a lot of uh, historians who taught me language history, and that I didn't mean anything. This is not an answer. This is an explanation. Love will never apologize.
மன்னிக்க தெரிஞ்சவன் தான் மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன் சொல்லுவான். மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன்
பெரிய மனுஷன்.
இப்போ நான் பெரிய மனுஷனாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேனுங்க ஐயா.